Good morning guys. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிஎல்சியோட இன்புட்ஸ் என்ன, அவுட்புட்ஸ் என்ன, எப்படி சூஸ் பண்ணுறது, என்ன மாதிரி இருக்கும் பிஎல்சியில் இன்புட்ஸ் அவுட்புட்ஸ், அதை நம்ம பார்க்க போகிறோம். பிஎல்சியில் நம்ம இன்புட் என்னென்ன யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த level switches, limit switches, proximity sensors, push buttons, selector சுவிட்சு, இதெல்லாம் வந்து டிஜிட்டல் இன்புட்டாக யூஸ் பண்ணுவோம். அதே அனலாக் இன்புட்டுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு temperature sensor, pressure sensor, flow meter, speed, weight, position, level transmitter, இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் அனலாக் இன்புட் அழகாக அனலாக் இன்புட்டாக. நம்ம இதோட கொஞ்சம் இமேஜஸ் பார்ப்போம். இந்த டிஜிட்டல் இன்புட்டோட சுவிட்சஸோட அப்ளிகேஷன் எல்லாம் கொஞ்சம் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டாகல் சுவிட்சுன்னு சொல்லுவாங்க. இந்த சென்டராக இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஆஃபு, லெஃப்ட் சைடு ஆன் பண்ணிங்கன்னா ஆன் ஆகும், ரைட் சைடு ஆன் பண்ணால் ஆன் ஆகும். இது வந்து சைட்டர் சுவிட்சுன்னு சொல்லுவாங்க, டூ வே சுவிட்சுன்னு சொல்லுவாங்க. இது இதுவும் ஒரு ஒரு டூ வே சுவிட்சு தான், one type of two way சுவிட்சு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணால் ஒரே ஆன் ஆகும், ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகும், ஒரே சுவிட்சில், நம்ம வீட்டில் இருக்கிற சுவிட்ச் மாதிரி. இது வந்து start push button, stop push button சொல்லுவாங்க. இந்த புஷ் பட்டனுங்கிறத ஒரு உங்களுக்கு எல்லாம் டவுட்டாக இருக்கும். புஷ் பட்டனுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ அந்த பட்டனை புஷ் புஷ் பண்ணுவோமோ, எப்போ நம்ம ப்ரெஸ் பண்ணுவோமோ அப்போ வந்து அந்த அவுட்புட் வந்து ஆன் ஆகும். அந்த பட்டனை ரிலீஸ் பண்ணிட்டோம்னா அவுட்புட் ஆஃப் ஆயிரும். இதுதான் புஷ் பட்டனோட கான்செப்ட் மெயினாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற சுவிட்சுக்கான ஒரு கனெக்ஷன் தான் இது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்ளை இருக்குது, பல்ப் லோடு இருக்குது, ஒரு சுவிட்ச் இருக்குது. இது வந்து நார்மலி ஓப்பன் சுவிட்சு, நம்ம வீட்டில் இருக்கிற சுவிட்சு. இப்போ வந்து நம்ம நம்ம சுவிட்சு ஆன் பண்ணோம்னா நம்ம இந்த சப்ளை போய் இந்த பல்ப் ஆன் ஆகும். இதுதான் வந்து நார்மலி ஓப்பனில் இருக்கிறது, நார்மலி க்ளோஸ் ஆகும். இதுதான் என் நார்மலி ஓப்பன் கான்டாக்டருக்கான ஒரு எக்ஸாம்பிள் இந்த சர்க்கியூட்டு தான். இந்த சர்க்கியூட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் காலிங் பெல் இருக்கும். அந்த பெல்லு அதே கான்செப்ட் தான் இதுலேயும். எப்போ ப்ரெஸ் பண்ணுறோமோ அப்போ தான் ஆன் ஆகும், ரிலீஸ் பண்ண உடனே ஆஃப் ஆயிரும். இந்த சர்க்கியூட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு பவர் சோர்ஸ் இருக்குது, ரெண்டு பல்ப் இருக்குது, ரெண்டு டைப் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. Normally open push button, normally close push button. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் வந்து ஓப்பன் இருக்குது, நார்மலி புஷ் பட்டன் வந்து ஓப்பனில் இருக்குது, நார்மலி க்ளோஸ் புஷ் பட்டன் வந்து க்ளோஸில் தான் இருக்குது. இதோட பொசிஷனே இப்படி தான் இருக்கும். எப்போ இந்த என்ஓ வந்து நம்ம புஷ் பண்ணுறோமோ அப்போ இந்த சர்க்கியூட் க்ளோஸ் ஆகி இந்த பல்ப் எரியும். இது ஆட் இது ஆல்ரெடி இந்த பல்ப் எரிஞ்சிட்டு தான் இருக்குது, நார்மலி க்ளோஸில் தான் இருக்குது. எப்போ வந்து இந்த சர்க்கியூட்டு இந்த சுவிட்சை ஆன் பண்ணுறோமோ அப்போ வந்து இது ஓப்பன் ஆகி இந்த பல்ப் வந்து ஆஃப் ஆயிரும். இதுதான் நார்மலி ஓப்பன் நார்மலி க்ளோஸுக்கான ஒரு எக்ஸாம்பிள் சர்க்கியூட். இது நீங்கள் சர்க்கியூட்டையும் ப்ரோக்ராமையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ப்ரோக்ராம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது வந்து நான் ப்ரோக்ராம் வந்து பண்ணும்போது சாஃப்ட்வேர் எப்படி யூஸ் பண்ணணும் அது வந்து நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். Thank you.